என்னோட ஒம்பது வயசு பையனை காணோம் சார். நானும் என் பையனும் யூஎஸ் சிட்டிசன்ஸ். யூஎஸ்லேருந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு நாலு வாரம் ஆகுது. மூணு வாரமாக என் பையனை காணோம். அவனை பற்றி பெட்டிஷன் கொடுக்க தான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். அந்த பெட்டிஷனில் இன்னும் என் பையன் எங்கே இருக்கான்னு தெரியல. இன்னும் அவனை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கல சார். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவனுக்கு தமிழ் தெரியாது, இந்த ஊரை பற்றி அவனுக்கு எதுவும் பெருசாக தெரியாது. யூஎஸில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இப்போ அவன் எங்கே இருக்கான், என்ன பண்ணிகிட்டு இருக்கான், யார்கிட்ட இருக்கான் அப்படின்னு எனக்கு தெரியணும். மார்ச் மூணாம் தேதி கோகுல கிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து என்னோட ஹஸ்பண்டோட பிஏ அவர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டி என்னை நிறைய விதத்தில் ஃபோர்ஸ் பண்ணி என் பையனை என்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். அஞ்சாம் தேதி கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனவங்க இது வரைக்கும் கொண்டு வந்து விடலை. இது வரைக்கும் எங்கே இருக்கான்னு தெரியல. இதுக்கு நடுவில் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வந்து மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அவர் வந்து இன்னைக்கு ட்விட்டர்லலாம் போஸ்ட் போட்டு இந்த மாதிரி வந்து போலீஸ் அவங்க கிட்டேருந்து காசு வாங்குறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சார். அதை பற்றி எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் போலீஸ் எனக்காக என்னோட பையனை தேடி கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி தான் வந்து கோகுல கிருஷ்ணன் அப்படின்றவர் என் பையனை கூட்டிகிட்டு போனவரை கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட விசாரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ என் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியணும். என்கிட்ட அவன் திரும்பி வரணும் சார். மூணு வாரமாக ஒரு அம்மாவை பிரிஞ்சு பையனை கூட்டிகிட்டு போய் எங்கேயோ வச்சுருக்காங்க, எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல சார்.
ஹலோ, என் பேர் பிரசன்னா. நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தவன். நான் யூஎஸில் போய் ஒரு டென் பில்லியன் டாலர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஒரு டெக் ஆண்டர்ப்ரனர். நானும் என் ஒய்ஃபும் ரீசெண்டாக டிவர்ஸ் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து என் பையனை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கஸ்டடி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம எம்ஓயூவில் சைன் பண்ணியிருக்கோம். அது அதில் டேர்ம்ஸில் வந்து என்கிட்ட கஸ்டடியில் இருக்கும்போது என் ஒய்ஃப் வந்து பையனை தூக்கிட்டு யூஎஸ் ஓடுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அப்போது எம்ஓயூ படி அவங்க பாஸ்போர்ட்டை டெபாசிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு மூவ் பண்ணோம். அப்போது கோர்ட்டுக்கு அவங்க மூவ் பண்ணாமல் கோர்ட் ஹியரிங்க்கே ஷோ அப் ஆகாமல் போலீஸை போய் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு என் மேலே ரெய்டு போடுறாங்க. பையனை தூக்கி கொடுத்தா தான் விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பாஸ்போர்ட்டை டெபாசிட் பண்ணுங்கள் சொன்னபடி, அப்புறம் பையனை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கலாம், முன்னாடி எப்படி பண்ணிகிட்டு இருந்தோமோ அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு போலீஸ் வந்து என்னை துரத்துறாங்க. என் ஃப்ரெண்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு மிரட்டுறாங்க. நான் வந்தால் தான் அவனை தூக்கி அவனை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மேலே கேஸ் இல்லை, எஃப்ஐஆர் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை, அவன் மேலே கிட்னாப்பிங் சார்ஜஸ் போட்டு எங்களை வந்து ஹராஸ் பண்ணுறாங்க. இப்போ நானும் எங்கள் அப்பாவும் தமிழ்நாடு ஸ்டேட்டை விட்டே வெளியில் இருக்கோம். என் பையன் என் கூட தான் இருக்கான். அவன் சந்தோஷமாக இருக்கான். அவனோட வீடியோலாம் நான் ட்விட்டரில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you very much.
இதுக்கு நடுவில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து யூஎஸில் சிங்கப்பூர்லலாம் வந்து ஒரு கன்விக்டட் கிரிமினல் சார். ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. வீட்டுக்குள்ளே வந்து ஹிடன் கேமரா வைக்கிறது, அதுக்கப்புறமா நிறைய டேக்ஸ் ஃப்ராட் பண்ணுறது, அவங்க அப்பாவுக்கு வந்து நிறைய சொத்து என்னோட சொத்தையும் சேர்த்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்தியாலையும் டேக்ஸ் கட்டாமல் அது எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரிலாம் கூட நிறைய க்ரைம் எல்லாம் பண்ணிவிட்டு என்ன வந்து என் பையனை வச்சு மிரட்டுறாங்க. இப்போது அதெல்லாம் பற்றி நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃபோர்ஸ்ஃபுல்லாக கையெழுத்து வாங்கி தான் எங்களை இந்தியாவுக்கு வர வச்சாங்க. நீ வரல, பையனை விடலைன்னா உன் பையன் இல்லாமல் பண்ணிடுவேன், நான் உனக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் என்னை பயமுறுத்தி தான் சார் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். இதுக்கு நடுவில் வந்து போலீஸ் எனக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்கே படித்து பிறந்து வளர்ந்த பொண்ணு தான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வருஷம் வெளியில் இருந்தேன். ஸோ ஹெல்ப் பண்ணுற போலீஸையும் இப்போ ஹெல்ப் பண்ண விடாமல் பண்ணுறதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் போஸ்ட் போட்டுட்ருக்காரு. போஸ்ட் போடுறவர் எங்கே இருக்காரு, பையனை அவர் தான் வச்சிருக்காரா, கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டா கூட பரவாயில்ல. அவர் ஏன் ஏன் வந்து என் பையனை வந்து தூக்கிட்டு எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ ஏதோ ஹோட்டலில் வச்சு வளர்க்குறது, இதெல்லாம் எதுக்கு, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல சார். இதுதான்
மேடம், உங்க பையன் பேர் என்ன? ஏன் ஆக்சுவல் ப்ராப்ளம் என்ன? ஏன் திடீர்னு உங்க பையன் காணாம போனாப்ல?
சார். பையன் பேரை நான் சொல்கிறதுக்கு விரும்பலை.
சரி, பையன் பேர் வேணாம். எதனால பையன் எப்படி திடீர்னு காணாம போனாப்ல?
ஸோ பையனை வந்து அப்பா பார்க்கணும். நாங்கள் யூஎஸில் இருந்தோம் சார். அங்கேருந்து வந்து அப்பா வந்து யூஎஸ்குள்ளே வந்து பார்க்க மாட்டேன்,
நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் இப்ப வந்து இப்ப தனியா தனியா இருக்கீங்களா? உங்க ஹஸ்பண்ட் கூட நீங்க இல்ல, செப்பரேட்டா இருக்கு.
செப்பரேட்டாகி இருக்கோம் சார். ஆமாம் சார், ஆமாம் சார், நாங்கள் செப்பரேட்டாகி இருக்கோம்.
அந்த அந்த இது சொல்லுங்க. சரி
ஹஸ்பண்டு வந்து ஆக்சுவலி வந்து யூஎஸ்க்கு வந்து என் பையனை பார்க்க வரமாட்டேன், ஏன்னா யூஎஸில் அவர் நிறைய விஷயத்தில் ஃப்ராட் பண்ணிட்டாரு, மாட்டிப்பாருன்னு சொல்லிட்டு சமன் சர்வ் பண்ணுறதுக்கெலாம் நான் வாங்கக்கூடாது, யூஎஸ்க்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நீ இந்தியாவுக்கு பையனை கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு நாலு அஞ்சு விஷயத்த வந்து என்னை த்ரெட்டன் பண்ணி நீ இந்தியாவுக்கு வந்தே ஆகணும் பையனை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர வச்சுட்டாங்க சார். அப்படி தான் நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம் சார், நானும் என் பையனும்.
சரி, இப்போ நீங்க இங்க இந்தியா கூட்டிட்டு வந்துட்டீங்க. பார்க்க வந்தவர் அவங்க அவங்க பையனை கூட்டிட்டு போயிட்டாரா இல்ல எப்படி? இப்ப
அப்பையும் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பார்க்க வராமல் அவர் என்ன பண்ணார், அவருடைய தம்பி வழியாக வந்து இந்த மாதிரி கோகுல கிருஷ்ணன்றவர் வந்து எனக்கு பிஏவாக ஒர்க் பண்ணுறாரு, அவர் வழியாக நீ என் பையனை கொடுத்து விட்டே ஆகணுன்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அப்யூஸ் பண்ணி கொஞ்சம் ஷேம் பண்ணி மெசேஜ்லாம் பண்ணி நான் வந்து முடியாதுன்னு சொன்னாலும் இல்லை அப்பா வரமாட்டார் நான் தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு போயிட்டாரு சார்.
ஆ
வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ இல்லீகலாக ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காரு. என் பையன் மேலே கஸ்டடி ஆர்டர் எதுவும் இல்லை இப்போதைக்கு கோர்ட்லேருந்து.
என்ன வயசு பையனுக்கு?
ஒம்பது வயசு சார்.
ஒன்பது வயசு. அவனுக்கு தமிழ் தெரியாதுன்றீங்களே, எப்படி?
ஆமாம் சார், பிறந்து வளர்ந்தது எல்லாமே அமெரிக்கா தான். இங்கிலீஷில் தான் ஃபுல்லாக பேசுவான். நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கறது தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமே தவிர, ஆனால் நம்ம ஊரில் எப்படி வந்து தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது சார். ஃபுல் அண்ட் ஃபுல் அமெரிக்காவில் வளர்ந்த பையன் சார்.
சரி, இப்ப இங்க உங்களுக்கு மட்டும்தான் ரிலேஷன்ஸ் இருக்காங்களா இல்ல அவருக்கும் இருக்காங்களா?
அவருக்கும் இங்கே ரிலேஷன்ஸ் இருக்காங்க சார். அவங்க அம்மா அப்பா எல்லாரும் இங்கே தான் சார் இருக்காங்க.
அவர் இங்க இருக்காரா இல்ல யூஎஸ்ல தான் இருக்காரா?
உங்க ஹஸ்பண்ட் இப்போ எங்க இருக்காரு தற்சமயம்?
ஹஸ்பண்ட் தற்சமயம் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல சார்.
தெரியல.
நான் இங்கே வரும்போது ஆனால் அவரும் இந்தியா வரேன்.
ஆனா உங்க ஹஸ்பண்ட் பையனை பார்க்கணுன்றதுக்காக தான் இங்க வந்திருக்கீங்க, இங்க கூட்டு வந்தீங்க அவரை.
ஆமாம் சார்.
இங்க நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நாலு வாரம் ஆகுது சார்.
நீங்க இங்க சென்னைக்கு வந்து நாலு வாரம் தான், இந்தியா வந்து சென்னைக்கு வந்து நாலு வாரம் தான்.
ஆமாம் சார்.
அவர் இங்க இருக்கு, எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல.
தெரியல சார்.
உங்க ஹஸ்பண்ட் இங்க எங்க, அவருடைய வீடு எங்க?
அவருக்கு நீங்கள் சொந்தமாக வீடு இல்லை. ஆனால் அவங்க அம்மா வந்து மயிலாப்பூரில் இருக்காங்க, அப்பா வந்து அம்பத்தூரில் இருக்காங்க சார். அவங்களே பிரிஞ்சு தான் இருக்காங்க. அவங்க அப்பாவுமே வந்து கேரக்டர் சரியில்லை, இவரும் அதே மாதிரி தான் சார். அதனால் பிரிஞ்சிருக்கா. அந்த மாதிரி தான் நாங்களும் இப்போ பிரிஞ்சு இருக்கோம்
ஸோ இப்போ இது கடைசி நீங்க ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க மேடம்? உங்களுடைய இது என்ன, இது என்ன உங்களுடைய
சார். என்னோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான் சார். என்னோட ஒம்பது வயசு பையனை நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன் சார். மூணு வாரம் ஆச்சு, அவன் எங்கே இருக்கான்னு இன்னும் எனக்கு தெரியல. அதை நினச்சி அழுது தாங்க முடியாமல் தான் நான் போலீஸ்கிட்ட போயிருக்கேன். போலீஸ் எனக்காக ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சார். அவனை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சார். அதை தடுத்து நிறுத்துகிற முறையில் இவர் வந்து இந்த மாதிரி ட்விட்டரில் போய் போலீஸை பற்றி நிறையா வந்து அலிகேஷன்லாம் சொல்கிறாங்க.
என்ன அலிகேஷன் மேடம் பண்றாரு?
அவர் சொல்லியிருக்க அலிகேஷன் என்னென்னா காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
யார்கிட்ட? அவர்கிட்ட
போலீஸ் கிட்டேருந்து போலீஸ் வந்து அவர்கிட்டேருந்து காசு கேட்குறாங்கன்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு சார் ட்விட்டரில்.
இல்ல, நீங்க போலீஸ்க்கு காசு கொடுத்துருக்கீங்கன்னு அவர் அலிகேட் பண்றாரா?
இல்லை இல்லை சார்.
அவர் அவர்கிட்ட போலீஸ் காசு கேட்கறாங்கன்னு அலிகேஷன்.
ஆமாம் சார். அவர் நேராக வந்துட்டா, என் பையனை கூட்டிகிட்டு வந்துட்டா இந்த பிரச்சனையே அப்போவே முடிஞ்சிருக்கும் சார்.
அதை தெளிவா சொல்லுங்க மேடம். அதுதான் ஓகே.
ஆனால் அது இல்லாமல் இப்போ வந்து அவர் வந்து போலீஸையும் வந்து ஆக்ஷன் எடுக்க விடாமல் பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன் சார்.
போலீஸ் ஆக்ஷன் எடுக்க விடாம என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்க கொடுக்க எடுக்க விடாம பண்றாரு, அதுதானே முக்கியம். அதை நீங்க சொல்லவே மாட்டேங்க.
இப்போ என் ப என் பையனை தேடி எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் சார்.
ரெடி
சார் எங்களுக்கு வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட்டீனில் கல்யாணம் நடந்தது சார். கல்யாணம் நடந்தது முன்னாடியும் சரி அதுக்கப்புறமாவும் சரி நாங்கள் இந்தியாவில் இது வரைக்கும் வாழ்ந்ததே இல்லை. எப்பயுமே வந்து யூஎஸில் இல்லை சிங்கப்பூரில் தான் லாஸ்ட்டாக வாழ்ந்தோம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து முதலேருந்தே நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார். என்னை வந்து மிரட்டி மிரட்டியே வந்து என்னோட அசட்ஸையும் சேர்த்து வந்து யூஎஸ் விட்டு வெளியில் எடுக்கிறது, அதுக்கப்புறமா வந்து என் பையனை வச்சு மிரட்டி வந்து இது பண்ணல அது பண்ணலன்னா இது லைக் அண்ட் லாஸ்ட்டாக வந்து செக்ஷுவல் அசால்ட்ஸ் அண்ட் லைக் வீட்டில் வந்து ஹிடன் கேமராலாம் வச்சு சிங்கப்பூரில் வந்து அரெஸ்டே ஆனார் சார். அவர் போலீஸ் வந்து அதெல்லாம் கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப நாளாக பிரச்சனை நடந்துருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம் சார். ஆனால்
புரிஞ்சிருந்து இப்போ இந்த பையனை யாருக்கிட்ட இருக்குதுன்ற இந்த பிரச்சனையில தான் இவ்வளோ நடக்குது.
ஆமாம் சார், கோகுலகிருஷ்ணன்றவர் கூட்டிகிட்டு போனார். இப்போ எனக்கு பயமே வந்து அவர் தான் வச்சிருக்கார்.
இந்த கோகுல கிருஷ்ணன்றவரு உங்க ஹஸ்பண்டுக்கு என்ன என்ன ரிலேஷனா?
ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்டு சார். அவர் ஃப்ரெண்டை வந்து I think பிஏவாக ஒர்க் பண்ணுறதுக்கு மேபி காசு கொடுத்து ஒர்க் பண்ண வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு பயமே வந்து அவர் தான் வச்சிருக்காரா, அவர் முதல்ல என் பையனை ஹஸ்பண்ட் கிட்ட விட்டாங்களா இல்லை எங்கே இருக்கான் என் பையன் அப்படின்றது தெரியல சார்.
இல்ல இப்போ உங்க பையனை கூட்டு போனதுக்கு அப்புறத்துல இருந்து இந்த கோகுல கிருஷ்ணன்றவரும் எங்க இருக்காருன்றது தெரியல. போலீஸ் அவங்கள பார்க்கல, எது கேட்கல, அப்படியா?
போலீஸ் அவங்கள வந்து இப்போ தேடிட்டு தான் சார் இருக்காங்க.
தேடிட்டு கோகுல கிருஷ்ணன்றவரையும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார், கோகுலகிருஷ்ணனை தான் வந்து இப்போ அவங்க பிடிச்சிட்டு.
நீங்க இதுக்கு முன்னாடி அவரை இப்போ இப்போ பையனை கூட்டு போறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அவரை?
நான் பார்த்துருக்கேன் சார் அவரை. ஆமாம் ஆமாம் சார், பார்த்துருக்கேன்.
உங்க ஹஸ்பண்ட் கூட பார்த்துருக்கீங்க?
அவர் முன்னாடி தெரியும் அப்படின்றதுனாலையும் வந்து, ஆனால் அவங்க இது எல்லாரும் நான் வந்து அனுப்ப மாட்டேன், இப்போ ஹஸ்பண்டு கூட தான் அனுப்புவேன், இல்லை அவர்கிட்டயும் அனுப்ப முடியாதுன்னு சொன்னாலும் என்னை வந்து மிரட்டி வந்து பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு நாளில் விடுறேன்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அதுவும் பண்ணல, ரெண்டு நாளில் வரல. இப்போ மூணு வாரம் ஆயிடுச்சு சார். பையனை ஃபோனில் கூட என்கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்க சார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.